இந்த அம்மா நம்ம கிட்ட ஒத்தைக்கு தான் எல்லா வேலையும் தந்து தந்து விடுவாவ. இந்த சாப்பாட்டை தங்கச்சிட்ட கொடுத்து விட வேண்டியதானே, அது கூட செய்ய மாட்டாவ. நம்ம கிட்ட தான் எல்லா வேலையும் ஏவுவாவ. இனி அந்த பாட்டி நம்மள என்ன எல்லாம் சொல்ல போகுதோ தெரியல. நீ தீபாவளி அதுவுமா காலையில இந்த பாட்டிட்ட போய் நல்லா ஏச்சி வாங்க போறேன்னு தான் நினைக்கேன். அதான் கலையரசி அக்கா இருக்காவல்ல, அவிய கையில மெதுவா கொடுத்துட்டு நைஸா கிளம்பி வந்துடணும். இல்லைனாக்கி இந்த பாட்டி நம்மளை பிடிச்சி வச்சு பழைய கதையெல்லாம் சொல்லி அம்மையும் ஏசுவாவ அப்பாயும் ஏசுவாவ, இனி நிம்மதி இல்லாம பண்ணிடுவாவ. அதனால எப்படியாவது இதை கொடுத்துட்டு நைஸா அங்கிருந்து கிளம்பிட பார்க்கணும். லே விஜய், ஏம்பல எதுக்கு அலறிட்டு ஓடி வாரா? என்னெல்லாம் சொல்லியா? உன்னைய போய் அவிய வெடி வச்சு கொல்ல பாப்பாவளா? நீ வேற யாரையாவது பார்த்துட்டு நீ இப்படி சொல்லியா?
நீ கூட என்ன நம்ப மாட்டியடி. என் மூஞ்சியெல்லாம் பாருடி. நான் பாட்டுக்கு சும்மா போயிட்டு இருந்தேன். ஒரு வெடிய கொளுத்தி என் பின்னால போட்டு விட்டாவட்டி. வெடிச்ச பிறகுக்கு என்ன பொரியெல்லாம் கலங்கி போச்சு. நான் இந்த உலகத்துல இல்லையோன்னு நினைச்சிட்டேன்டி. ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன். பிறகு பார்த்தா அவிய ரெண்டரை வந்து நிக்கியாவட்டி.
எனக்கு என்னவோ நீ வேற யாராவது வெடி விட போகும்போது குறுக்கால சாடிட்டான்னு தான் எனக்கு தோணுது. நீ பார்த்து வந்திருக்க வேண்டியதானே?
நானே கோபத்துல வந்துகிட்டு இருந்தேன். யார் யார் வெடி விடியாவுன்னு நான் பார்த்துக்கிட்டா இருந்தேன்.
அதுதான் பாரு, அவிய வெடி விட்டு விளையாடிட்டு இருந்திருப்பாவ, நீ பாட்டு குறுக்கால வந்திருப்பா. சரி வெடி வெடிச்சிட்டு இப்ப அதுக்குன்னு வீட்டுல போய் பெரிய சண்டையே இழுத்து விட போறா? ஒன்னும் ஆகாது போ.
எனக்கு ஹார்ட்டெல்லாம் நின்ன மாதிரி இருக்குடி, ஒரு மாதிரி இருக்கு. அட்டாக் ஏதாவது வந்துச்சுன்னா?
ஒரு அட்டாக்கும் வராது.
அதுக்குன்னுட்டு யாரும் இல்லாத இடத்துல வந்து வெடி விடணும்.
ஆமா, பின்ன ஆள் ஒவ்வொரு ரோட்ல வெடி விடுவாவ. யாரும் இல்லாத இடத்துல ஒதுங்கி வந்து வெடி விடணும்னு கூட அவிய நினைச்சிருக்கலாம்ல. நீ வருவான்னு தெரியுமா அவியலுக்கு?
அதுக்குன்னு இப்படியா செய்வாவ?
நீ பார்க்காம வந்ததுக்கு அவிய என்ன செய்வாவ? முதல்ல பாரு, படபடப்ப குறை. நீ பாட்டுக்கு இல்லாதது பொல்லாததான் நம்ம வீட்டுல போய் சொன்னான்னு வச்சுக்க, பிறகு அவி அம்மா நேரா இவி அம்மிட்ட வந்து சொல்லுவாவ, இங்க ஏற்கனவே அவி அப்பா உடம்பு சரியில்லாம இருக்கு. ஆ
சரி, அவி வீட்டுக்கு முன்னால நான் போய் இவ்வளவு வெடிய கொளுத்தி போட்டா அவிகளுக்கு வருத்தமா இருக்குமா?
பின்ன வருத்தமா இருக்காதா? அவி அப்பாயி உடம்பு சரியில்லாம இப்பதான் ஆஸ்பத்திரியில இருந்து கூட்டிட்டு வந்திருக்காவ. ஆ வெடி ஒண்ணும் வாங்காம துணி ஒண்ணும் எடுக்காம அவிய தீபாவளி ஒண்ணும் கொண்டாடாம தான் இருந்தாவ. பண்டம் கூட சுடல, எங்க அம்மாட்ட சொல்லியிருக்காவ. அப்ப வீ வீட்டுல ஏதாவது சரி பாவம்னுட்டு வாங்கி கொடுத்துருப்பாவ. விட்டுட்டா வெடியெல்லாம் விட்டாக்கி அப்பாயி உடம்பு சரியில்லாம இருக்கேன்னு சொல்லிட்டு இப்படி தள்ளி வந்து வெடிச்சிருப்பாவ. நீ வருவனி அவியலுக்கு கனவா கண்டுட்டு இருந்தாவ.
இன்னே நான் யாருக்கு மூஞ்சில முழிச்சேனே தெரியல. வீட்ல உறங்கிட்டு இருக்கேன். ஏன்னா அம்மா ஒரு வெடிய கொண்டு வந்து வெடிச்சு என்ன எழுப்பா. வெளிய வந்து எங்க தாத்தா நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காரு, வாமக்கா வெடி விடுவோன்னு கேட்காரு. நான் அவர்கிட்ட உமக்கு பின்னால வெடி வச்சிரு ஒழுங்காயிரும்னு சொன்னேன் பாரு, அதாக என்ன இன்னைக்கு வெடி வச்சு தவிர்த்துட்டாளுவ.
போ, நான் ஒண்ணும் செய்யாது, கொஞ்ச நேரத்துல சரியாயிரும். நம்ம வெடிக்காத வெடியா? நீ என்னென்ன வெடியெல்லாம் கையிலேயே வச்சு விடுவா, அப்ப எல்லாம் உனக்கு வலிக்காத வலியா இப்ப வலிச்சிட்டு. ஆ போ.
இவ யார்? அவளுக்கு ஃப்ரெண்ட் இல்ல, விட்டு கொடுப்பாளாகும். வந்துட்டா பெரிய இவாங்கிறங்க, டாக்டருக்கு படிச்சிருக்கா, டாக்டருக்கு.
பாவம் இந்த பையன், அபி சுபி வேணும்னு செஞ்சாலும் செய்திருப்பாள்வ. தீபாவளி போன வருஷம் ஹாஸ்டல் வார்டனுக்கு மேலே கொளுத்தி போட்ட உள்ளதுனே. இந்த பையன் வேற பாவம் பயந்துட்டான். இனி இதை அப்படி அவி அம்மிட்ட போய் சொன்னா எவ்வளவு பிரச்சனை ஆகும். அதனாலதான் ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லைன்னு பயலை சமாதானப்படுத்தி விட்டேன். இனி யார்கிட்டயும் போய் சொல்லிட்டு நிக்க மாட்டான். ஐயோ பாட்டிக்கு கொண்டு கொடுக்கணுமே.
அபி, என்னதான் இருந்தாலும் நீ இப்படி செய்திருக்க கூடாது அபி. அவன்கிட்ட போய் சாரி கேளு.
அதான் சொல்லிட்டேல, அவன் தான் கோபத்துல போறான், சரியாயிருவான்.
அவன் ரொம்ப பயந்துட்டான் அபி. இனிமேல் இப்படி யாருக்கு மேலேயும் கொளுத்தி போடாத.
இங்க பாருங்க, நான் யாருக்கு மேலேயாவது பண்ணணும்னு பண்ணனா நான் பாட்டுக்கு கொளுத்தி போட்டேன். அவன் வந்து மாட்டினாக்கு நான் என்ன பண்ணணும்?
விளையாட்டு பிள்ளையாவே இருக்கு அபி. பாத்தியா எவ்வளவு விபரீதம் ஆயிடுச்சு. ஆஹ் இனி அவன் வீட்டுல போய் சொல்லி சண்டை இழுப்பானா? வா, அபி வீட்டுல போய் பேசுவோம்.
ஆமாட்டி அபி, நம்ம போய் அபி அம்மிட்ட பேசிட்டு வந்துருவோம்.
சரி போவோம்.
அபி சுபி ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கோம் அண்ணே, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நானும் நல்லா இருக்கேன் மக்கா. படிப்பெல்லாம் முடிஞ்சிட்டோ?
ஆ முடிஞ்ச மாதிரி தான், இன்னும் கொஞ்ச நாள் போனோனே.
ஆமா, எத்தனை நாள் லீவு?
ஒரு வாரம் லீவு. அதான் நான் பூமாரி அபி எல்லாருமா சேர்ந்து கிளம்பி வந்துட்டோம்.
ஓ அப்படியா, சரி சுபி பாப்போம்.
சரி நாங்க இன்னைக்கு கிளம்பியோம்.
சரி சுபி, இங்க ரொம்ப மழையா இருந்துல்ல, அதான் தோப்புக்கு வந்து பாக்கலான்னு வந்தேன். நான் போயிட்டு வரேன்னு அப்போ. யார் இது?
இங்க தெரிஞ்ச அண்ணே, நாங்க எப்போ ஊருக்கு வந்தாலும் எங்கள்கிட்ட வந்து பேசிட்டு போவாவ.
ஓ சரி சரி சரி.
இங்க பாருங்க தான், இவரு பூமாரிய நல்லா லைன் அடிச்சிட்டு இருக்காரு. இந்த பூமாரிக்கு இவரை பிடிக்கவே இல்லை.
ஓ அதனாலதான் நீ பூமாரி பேரையும் இதுல இழுத்தியா?
ஆமா, அவன் என்கிட்ட வந்து பேச வந்தாலே பூமாரிய பத்தி தான் கேட்பாவ. இப்ப நான் பதில் சொல்லலைன்னு வைங்க, நான் போற இடம் வார இடம் எல்லாம் வந்து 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 பேச வருவாவ. அதான் பேசாம இப்பயே சொல்லி முடிச்சிட்டேன். இனி பூமாரி பாடு அவிய பாடு.
அப்ப பூமாரி லவ் பண்ணியாளா? நான் பூமாரி நல்ல பிள்ளைன்னு நினைச்சேன்.
அப்போ லவ் பண்ணவி எல்லாரும் கெட்ட பிள்ளையா மோசமான பிள்ளையா? போங்க அப்புறம் நான் போறேன்.
இல்ல அப்படி சொல்லல, அவ ரொம்ப அப்பாவியாச்சேன்னு யோசிச்சேன்.
இதுல கதை என்னன்னா, இந்த அண்ணன் பூமாரிய பத்தாம் கிளாஸ்ல இருந்தே லவ் பண்ணி ஆகலாம். ஆனா பூமாரிக்கு அவியில கண்டாலே பிடிக்காதான்.
ஏன் அந்த பையன் என்ன நல்லதானே இருக்கான்?
நல்லா இருக்காவ. இப்ப தென்னந்தோப்பு போறேன்னு சொன்னா பத்தியலா, ஏகப்பட்ட சொத்து கிடக்கு. ஆ அது பிறகுக்கு இப்போ கூட ஒரு அஞ்சு சென்ட் எங்கேயோ வாங்கி போட்டாவ. ஒத்தைக்கு ஒரு பையன், அவிய அப்பாயும் ரிட்டையர்ட் ஆனவங்க கவர்மெண்ட் வேலையில இருந்து. பத்தாத்ததுக்கு கவர்மெண்ட் வேலையில வேற இருக்காவ.
கவர்மெண்ட் வேலையா? பெரிய ஆளுதான். ஆமா, என்ன வேலையில இருக்காவ?
குரூப் டூ எக்ஸாம் எழுதி தாசில்தார் ஆபீஸ்ல வேலை பார்க்காவ.
நான் கூட லண்டன்ல வேலை பாக்குறதுக்கு இந்த ஊர்ல ஏதாவது ஒரு சின்ன வேலையா கிடைச்சா இங்கேயே செட்டில் ஆயிடலாம்னு நினைக்கேன்.
ஐயோ நம்ம நேரமா இப்ப போலன்னு வைங்க, அந்த பையன் அவிய அம்மிட்ட என்னெல்லாம் சொல்லி நான் வாங்க சீக்கிரம் போயிருவோம்.
ஆ நீங்க ரெண்டு பேரும் போய் சமாளிங்க போங்க. நீங்க தானே கொளுத்தி போட்டீங்க, நீங்களே அணையுங்க போங்க.
சரி இப்ப என்ன செஞ்சிருவான்? அவ வீட்டுல போய் சண்டை இழுத்துட்டு வருவோம் அப்படிதானே? ஒண்டி ஒண்டி பாத்துருவோம் போங்க, இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆயிட்டு.
என்ன அபி இப்படி இருக்க நீ?
பயந்துட்டு இருந்தா எல்லாத்துக்கும் பயந்துட்டு தான் இருக்கணும். இப்ப நான் என்ன பண்ணேன்? நானே ஊர்ல யாருக்கும் பாதி புறப்படான்னு ஒதுக்குப்புறமா வந்து வெடி விட்டுட்டு இருக்கேன். அவன் பாட்டு சொல்லாம கொள்ளாம வந்தா நான் என்ன பண்ண முடியும்?
நல்லா பேச கத்துக்கிட்டா அபி, வா போவோம்.
எம்மா, ஒவ்வொரு முட்டாயா தின்னு டப்பா முழுக்க காலியாவிட்டு இனி இந்த பையன் வந்து என் பொண்டாட்டி குடுத்தியலான்னு கேட்டா என்னம்மா சொல்லியதுக்கு?
நம்ம கொடுத்தாச்சி, அவ வேண்டான்னு சொன்னா. இனி நான் சாவி தூரையா போட முடியும்? அதனால நம்மளே தின்னோன்னு சொல்லிட்டு சொல்லணும்.
சரி, காலையில தோசை கொண்டு நீட்டுனால தின்ன புரியலா எப்படி?
என்ன வயிறெல்லாம் நிறைஞ்சு போச்சம்மா. இனி ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சேன்னா மத்தியானத்துக்கு பார்த்தா போதும்.
எம்மா, எனக்கு லேசா வயிற்றுல கடமுட கடமுடன்னு ஒரு மாதிரி சத்தம் கேக்குமா?
என்ன பல்லு தேய்க்க இவனை ஊத்தனாரி போல உண்டோ கிடைக்காதோன்னு சொல்லிட்டு தின்னாக்கி இப்படிதான் இருக்கும்.
ஏம்மா, நான் வரது பூமாரி குட்டி தானே?
ஆமா, அவ என்ன திங்க வர?
என்னம்மா பூமாரி, நல்லா இருக்கிறியம்மாக்கா? ஆமா மாமி, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கிறீங்களா? எங்களுக்கு என்ன குறைச்சல் பூமாரி, நாங்க நல்லா இருக்கோம்.
என்னம்மாக்கா கையில பாத்திரத்தை கொண்டு வந்திருக்கா? கும்மா பாட்டி வீட்டுல இருந்து என்னத்தையாவது வாங்கிட்டு வா காப்பிக்குன்னு சொல்லிட்டு பாத்திரத்தை தந்து அனுப்புனாலோ?
இல்ல பாட்டி, அம்மா காலையிலேயே எல்லா வேலையும் செய்து முடிச்சிட்டு உங்களுக்கு தந்து விட்டாவ. இதுல இட்லி இருக்கு, பிரியாணி இருக்குது, பிறகு இறைச்சி கறியும் இருக்கு பாட்டி. அப்படியா, பிரியாணி இருக்கா? கொண்டாமக்கா. சரி பாட்டி, அப்ப நான் கிளம்பட்டா? மக்கா, ஒரு வாய் காப்பி தண்ணி குடிச்சிட்டு போவாமக்கா.
ஏட்டி கலையரசி, ஏட்டி வீட்டுல சொந்தக்காரவி யாரா வந்தா கண்ணு தெரியாதட்டி. ஏட்டி உன் குடும்பக்காரிய மட்டும் தான் கண்ணு தெரியுமா? ஏட்டி ஏ கலையரசி,
இவ்வளவு கூப்பிட்ட பிறகு வெளியே வாராளான்னு பத்தியாம்மா? ஆள பாரு. பாட்டி, அக்கா உள்ள வேலையா இருப்பாவன்னு நினைக்கிறேன். நான் போயிட்டு வரேன் பாட்டி.
மகடனி வந்துகிட்டு காப்பி தண்ணி கூட குடிச்சாம போனா எப்படி?
பூமாரி நல்லா இருக்கிறியாம்மா? நல்லா இருக்கேன்க்கா, நீங்க நல்லா இருக்கிறீங்களா? வா உட்காரு பூமாரி, காப்பி குடிச்சிட்டு போலாம். இல்லக்கா, நான் வரும்போதுதான் காப்பி எல்லாம் குடிச்சிட்டு வந்தேன். குட்டி பையனுக்கு என்ன வயசாகுது? அவனுக்கு அஞ்சு வயசு ஆகுமா? இனி ஸ்கூலுக்கு விடணும் பாத்துக்க. இப்ப எல்லாரும் ரெண்டு வயசு மூணு வயசுலயே ஸ்கூலுக்கு விட்டுறியாவ. பரவாயில்ல, நீங்க அஞ்சு வயசு வரை வீட்டுல வச்சிருக்கிறீங்களே. பாரு, பக்கத்துல ஒரு பிளே ஸ்கூல்ல அட்மிஷன் ஓபன் போட்டு ஒன்றரை வயசுலயே கூப்பிடுறாங்க.
ஆமா ஆமா, பாத்துக்கிறதுக்கு ஆள் உண்டுனா இவா பள்ளியிடத்துக்கே விடாம நம்ம தலையில வேலையை கட்டிட்டு போயிருவா.
இல்ல பாட்டி, கலையரசி அக்கா செய்திருக்க முடிவு நல்ல முடிவு தான். சரி பாட்டி, நான் போயிட்டு வரேன். சரிம்மா பூமாரி, மதியானம் சாப்பாட்டுக்கு வாமா. ஆ சரிக்கா வாரேன். அந்த பிள்ளை அங்க இருந்து இங்க வரைக்கும் கஷ்டப்பட்டு இவ்வளோத்தையும் கொண்டு வந்து தந்துட்டு போவு, ஒரு வாய் காப்பி கூட குடுக்காம விட்டுருக்கா வேற வயித்தோட. ஏன் மோனுக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கை கண்டவாலாம் வந்து தட்டி பறிச்சிட்டா. இன்னைக்கு இந்த பிள்ளை டாக்டர் வேலை பார்த்து என்ன எவ்வளவு ரூபா சம்பளம் வாங்கும். ஏன் மோவே ஒரு டாக்டருக்கு மாப்பிள்ளைன்னு வெளியே சொல்லிக்கிட்டு இருந்திருப்பேன். நானும் அங்கே கம்பவுண்டர் வேலைக்கு அப்படி இப்படின்னு போயிருப்பேன். ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தா அஞ்சோ பத்தோ தராமையா இருப்பா அந்த பூமாரி பிள்ளை. ஆ, நம்மளுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். என்ன செய்ய பாட்டி, மத்தியானத்துக்கு பிரியாணி வைக்கட்டா பாட்டி? எங்களுக்கு ஒண்ணும் வேண்டாம்மா, உங்களுக்கு வேணா வச்சு தின்னுங்க.
மக்களே, கலையரசி நல்லா இருக்கிறீங்களா? மைனி நல்லா இருக்கே. மைனி நீங்க நல்லா இருக்கிறீங்களா? ஏம்மா வாங்கம்மா. ஆமா, பையோட வந்திருக்கிறிய. மோளை பார்த்துட்டு ரெண்டு நாள் தங்கிட்டு போலான்னு வந்தியலோ? பிள்ளைகளை பார்த்து நிறைய நாள் ஆச்சு இல்லையா? கொஞ்ச நாள் வெளியூருக்கு போயிருந்தேன், எங்க அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தேன் பார்த்துடுங்க. அதான் பிள்ளைய பார்க்க வர முடியாம ஆவிட்டு. இன்னைக்கு தீபாவளி இல்லையா, அதான் படி கொண்டு வந்தேன். கொஞ்சம் போல பண்டம் செய்து கொண்டு வந்தேன் பார்த்துடுங்க. அப்படியா? சரி சரி, மோள்கிட்ட கொடுங்க. என்ன மக்களே, எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிடு. ஆமா, பேர பிள்ளைங்க மக்கா. ஏமா அவன் உறங்கிட்டு இருக்காமா.
இவள மாதிரி தானே இருப்பான் அவனும். இவ பத்து மணிக்கு எழும்பியிருக்கா, மொவன் பதினோரு மணிக்கு எழும்புவான். இந்த வீட்ல எங்களுக்குன்னு கஞ்சி காய்ச்சி தரதுக்கு ஒருத்தரும் கிடையாதுமா. வேலையை போற நேரம் மட்டும் படபடா என்னத்தையாவது அவளுக்கு மட்டும் வச்சு கொண்டு போயிருவா. நாங்க தின்னாலும் சரி தின்னாம போனாலும் சரின்னு.
சரி வாருங்க, வந்து இருந்து நீங்களும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு போவாங்க.